சிறுநீரக பிரச்சனைகள் சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தால் தேங்காய் தண்ணீரை குடித்து வருவதன் மூலம் சிறுநீரக நோய்களை கட்டுப்படுத்தலாம். தேங்காய் தண்ணீர் உடலில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றுவதோடு சிறுநீரக கற்கள் இருந்தால் அவற்றை கரைத்துவிடவும் செய்யும். செரிமான பிரச்சனை செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தேங்காய் தண்ணீரை தொடர்ந்து ஏழு நாட்கள் குடித்து வந்தால் செரிமான பிரச்சனை நீங்குவதை நன்கு உணரலாம். ஏனெனில் தேங்காய் தண்ணீரில் நார்ச்சத்து வளமாக நிறைந்துள்ளது. இவற்றை தொடர்ந்து குடித்து வந்தால் வாய்வு தொல்லையில் இருந்தும் விடுபடலாம். எடையை குறைக்கும் தேங்காய் தண்ணீரை எவ்வளவு குடித்தாலும் உடலில் கொழுப்புக்கள் சேராது. மேலும் இதனை குடித்தால் பசி கட்டுப்படும். இதன் மூலம் உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கலாம். உயர் இரத்த அழுத்தம் உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் தினமும் காலையில் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடித்தால் அவை உடலின் எலக்ட்ரோலைட்டுக்களை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். தினமும் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் வறட்சி ஏற்படுவது தடுக்கப்பட்டு நாள் முழுவதும் பொலிவான தோற்றத்துடனும் போதிய ஆற்றலுடனும் செயல்பட முடியும்.